சில இடங்களில் எப்போதும் தீண்டாமை நடைபெறுவதை நீதிமன்றம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காது என கோவில் திருவிழா தொடர்பான வழக்கில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் தெரிவித்தனர். திண்டுக்கல் வெள்ளபொம்மன்பட்டி கிராமத்தில் மே பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ள கோவில் திருவிழாவில் பட்டியலின மக்கள் வழிபாடு நடத்த நடவடிக்கை எடுக்க கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு நீதிபதிகள் வேல்முருகன், ராஜசேகர் அமர்வு முன்பாக விசாரணைக்கு வந்தது. அப்போது தற்போதும் சில இடங்களில் தீண்டாமை நடைபெறுவதை நீதிமன்றம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காது என கூறிய நீதிபதிகள், ஒரு மனிதன் மற்றொரு மனிதனை பாகுபாடு பார்ப்பது ஏற்புடையது அல்ல என கூறினார். திருவிழாவின் போது எந்தவித சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் ஏற்படாமல் காவல்துறையினர் பார்த்து கொள்ள வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.